யாழ்ப்பாணம் வயாவிளானை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கமலாசினி விக்னராஜா அவர்கள் இருபத்தி ஏழு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று Canada ஸ்காப்ரோவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் வயாவிளானைச் சேர்ந்த காலம் சென்ற சங்கரப்பிள்ளை மனோன்மணி தேவி தம்பதிகளின் அருமை புத்திரியும், சங்குவேலியைச் சேர்ந்த காலம் சென்ற சண்முகரட்னம் மங்கையற்கரசி தம்பதிகளின் அன்பு மருமகளும், விக்னராஜா அவர்களது அன்பு மனைவியும், மாதங்கி அவர்களின் பாசமிகு தாயாரும், சுதர்சன் அவர்களின் பாசமிகு சகோதரியும், மகிமன் அவர்களின் பாசமிகு சித்தியும், சித்ரா காலம் சென்றவர்களான வரலட்சுமி வரதராஜா மற்றும் ஸ்ரீஸ்கந்தராஜா சீதாலட்சுமி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், விதுசன் மானுஜா ஜெருசன் துவாரகா கஜன் ஆகியோரது பாசமிகு மாமியாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.